அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நான் இன்று நான் எடுத்துக்கொண்ட வீ பெண் வீரர் ஜாரா அன்சாரி. மகாத்மா காந்திக்கு உருது கற்றுக் கொடுத்து காங்கிரஸுக்கு நீதி அளிப்பதற்காக தனது வீட்டை விட்டு சுதந்திர போராட்ட வீரர் ஜாரா அன்சாரி. பேகம் ஜாரா அன்சாரி கட்சி நிதி திரட்டுவதற்காக தாருஸ் சலாம் விற்று இந்திய தேசிய காங்கிரஸ் வேட்பாளர்களின் வெற்றிக்காகவும் பிரிவினையை விரும்பிய முஸ்லீம் லீக் வேட்பாளர்களின் தோல்விக்காகவும் பாடுபட்டார். டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சையத் நசீர் அகமது ஆல் வெளியிடப்பட்டது. மகாத்மா காந்திக்கு உருது கற்றுக் கொடுத்து காங்கிரஸுக்கு நீதி அளிப்பதற்காக தனது வீட்டை விற்று சுதந்திர போராட்ட வீரர் ஜாரா அன்சாரி. மகாத்மா காந்தி வஸ்தாத் பி வஸ்தாத் பி என்று உரையிட்ட இந்திய தேசிய இயக்கத்தின் செயல்பட்டவரான பேகம் ஜாரா அன்சாரி டெல்லியில் பிறந்தவர். சுதந்திர போராட்ட வீரர்களின் டாக்டர் முத்தார் டாக்டர் முக்தார் அகமது அன்சாரி மற்றும் பேகம் சம்சுன் நிசா அன்சாரி ஆகியோரின் வளர்ப்பு மகளாவார். அஸ்ஸலாமு அலைக்கும்.